தேசிய கொடி உறவை விட கட்சி கொடி உறவே மேலானது என்று தன்னுடைய கழுத்து நரம்புகளால் கழக கொடி ஏற்றக்கூடிய தளபதியின் இளைய துடிப்புகளே, மின்னலை விழுங்கி மின்சாரமாக கொப்பளிக்கக்கூடிய இளைஞரணியை சார்ந்தவர்களே, தமிழ்நாட்டின் இமயம் கண்ணை இமை காப்பது போல தமிழ் மண்ணை காக்கும் ஒப்பற்ற தலைவன், எதிரிகளை நடுநடுங்க வைக்கும் ஏறு போல நடை, எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதற்கு ஏற்றார் போல எந்த நாளும் எந்த நேரமும் உழைத்திடும் ஒப்பற்ற தலைவன் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரையா அவர்களின் தவ புதல்வன் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அப்பா ஸ்டாலின் அவர்களின் ஆணையோடும் துணை முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் இங்கு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவும் நாடு போற்றும் நான்காண்டு, இது தொடரட்டும் பல்லாண்டு. திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றேன். மேலும் இங்கு தலைமையேற்று சிறப்பிக்கக்கூடிய ஆ பிரமேஸ்வரன் உத்தமபாளையம் பேரூர் திமுக இளைஞரணி அமைப்பாளர் அவர்களையும், முன்னிலை வகிக்கக்கூடிய அணைப்பட்டி வி முருகேசன் உத்தமபாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்களையும், திரு செஞ்சூரி செல்வம் தேனி தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அவர்களையும், எஸ் எம் எஸ் பேரூர் செயலாளர் பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றேன். இந்த இடத்தில் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். என்னவென்றால், நான் எப்பொழுது தேனி மாவட்டத்தில் இளம் பேச்சாளராக என்னை தேர்வு பண்ணினார்களோ அந்த நிமிடத்திலிருந்து இந்த நிமிடம் வரை என்னை பாதுகாப்பாக சென்னைக்கும் சரி மதுரைக்கும் சரி அவரோட கார்லயே பத்திரமா அழைச்சிட்டு போயிட்டு வந்து அங்க கை தட்டிட்டு இருந்த என்ன இங்க உட்கார வச்சிருக்காங்கன்னா அது நம் திராவிட முன்னேற்ற கழகமும் இங்க இருக்கக்கூடிய அப்தாஹிர் சார் இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளருக்கு மிக மிக நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்பதை இந்த இடத்தில் ஆழமாக பதிவு செய்கிறேன். இனிதான் இல்லை, தமிழை அழகாக உச்சரிக்கும் அவர் குரல்தான் இனிதா. இல்லை இல்லை, தமிழ் அவருடைய நாவில் தவழ்ந்து விளையாடியதால் தான் டாக்டர் முத்தமிழ் அறிஞர் என தமிழுக்கே இனிமை சேர்த்தாரோ. ஆம், நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவில் என்னை பேச அழைத்திருக்கிறார்கள். எதை பற்றி பேசுவது?
தங்க நிகர கரகர குரலுக்கு சொந்தக்காரரான அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி பேசுவதா? இல்லை, பெண்ணாகிய எனக்கு தந்தையின் சொத்தில் சமபங்கு உரிமை உனக்கும் உண்டு என்பதை சொத்துரிமை சட்டத்தின் மூலம் காட்டினாரே, அதை பற்றி பேசுவதா? இல்லை, தனியாரிடம் இருந்த போக்குவரத்தை தேசிய மயமாக்கி போக்குவரத்து துறையை உருவாக்கினாரே, அதை பற்றி தான் பேசுவதா? இல்லை, திருமண உதவித்தொகை எட்டாம் வகுப்பு படித்து முடித்த பெண்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாயும் பத்தாம் வகுப்பு படித்து முடித்த பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாயும் வழங்கினாரே, அதை பற்றி பேசுவதா? இல்லை, டாக்டர் தர்மாம்பாள் நினைவாக விதவை பெண்களுக்கு நிதி உதவி வழங்கினாரே, அதை பற்றி பேசுவதா? இல்லை, அன்னை தெரசா நினைவாக ஆதரவற்ற பெண்களுக்கு உதவி அளித்து சிறப்பு செய்தாரே, அதை பற்றி தான் பேசுவதா? இல்லை, நாகம்மையார் நினைவாக ஏழை பெண்கள் கல்லூரி படிப்பை படிக்க வழி செய்தாரே, அதை பற்றி பேசவா? இல்லை, இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண்களும் காவல்துறையில் பணி செய்யலாம் என்று பணி நியமனம் செய்தாரே, அதை பற்றி தான் பேசவா? இல்லை, இன்று ஒவ்வொரு கிராமங்களிலும் இலவச கண் மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே, அதற்கு முதல் முதலில் வித்திட்டாரே, அதை பற்றித்தான் பேசவா? இல்லை, கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டத்தை அறிமுகம் செய்தாரே, அதை பற்றித்தான் பேசவா? இல்லை, விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் வழங்கினாரே, அதை பற்றி பேசவா? இல்லை, ஐந்தாவது முறையாக ஆட்சியில் அமர்ந்ததும் மேடையிலேயே ஏழாயிரம் கோடி கடனை விவசாயத்திற்காக தள்ளுபடி செய்து விவசாயிகளை தற்கொலையிலிருந்து காப்பாற்றினாரே, அதை பற்றி தான் பேசவா? எதை பற்றி ஐயா நான் பேச? எதை பற்றி அம்மா நான் பேச? தகப்பேன் எட்டடினா புள்ள மட்டும் சும்மாவா? பதினாறு அடி பாய்வார் இல்லையா? எண்பது ஆண்டு கால ஆட்சிய நாலே ஆண்டுல சாதிச்சு காட்டிருக்காரு. மக்களே, ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மாற்றம் இருக்குமே தவிர ஏமாற்றம் ஒருபோதும் இருக்கவே இருக்காது. மக்களே, ஏமாற்றம் இருக்காது. சாதிக்க பிறந்தது திராவிடம், சாதித்து கொண்டேதான் இருக்கும். ஒரே ஒரு உதாரணம் சொல்றதா மக்களே, இதே ஊர்ல தான் அருணாச்சலமும் ஆண்டனியும் அக்பரும் ஒரே தெருவுல வசிக்கிறாங்க. ஏன் தெருவுக்கு போகணும், மேடைக்கு வாங்க. இதே மேடையில தான் ராமகிருஷ்ணன் சாரும் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த நானும் முஸ்லிம் மதத்தை சேர்ந்த அக்பர் சாரும் ஒரே இடத்தில் உட்கார்ந்துருக்கோம்னா இதுதான் திராவிடம் கண்ட சமூக நீதியின் ஆட்சி மக்களே. பெண்ணுரிமைக்கு கிடைத்த அங்கீகாரம் இதுதான் மக்களே. விடியலை நோக்கி பயண திட்டத்தின் மூலம் எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க தெரியுமா? ஒண்ணுமே இல்லைங்க. இந்த கூட்டத்துல எத்தனை பேர் இருக்கீங்க? ஒவ்வொரு குடும்பத்திலையும் எத்தனை குழந்தைங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனவனே தானு என் மூத்த மகன் ஸ்டாலின் இருக்கார் ஐயா, ஆயிரம் ரூபாய் அவர் போடுவாருன்னு சொல்லி எத்தனை பாட்டிமார்களோ அம்மாமார்களோ வேமா அக்கௌண்ட்ல போய் எடுக்கிறீங்க. ஒரு அம்மா வச்சாலே நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம் இந்த காலத்துல. ஆனா ஸ்டாலின் சாருக்கு பாத்தீங்களா எத்தனை அம்மா கிடைச்சிருக்காங்க? ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் கிடைச்சிருக்காங்க மக்களே, பதினஞ்சு லட்சம் பேரு. அது மட்டும் இல்ல, நல்லாட்சி தந்தது போன்று அதற்கு ஐநாவின் விருதும் சான்றுங்கிற மாதிரி மக்களை தேடி மருத்துவத்திற்கு இன்னைக்கு ஐநாவே விருது கொடுத்திருக்குன்னா இதை விட சிறந்த ஆட்சி எங்க நடக்க போகுது? அது மாதிரிதான் கலைஞரையா வந்து ஒரு பொதுக்கூட்டத்திற்கு போனப்ப மக்கள்கிட்ட கேட்டாராம், மக்களே ஒண்ணு கேட்கிறேன், நியாயத்திற்கு முன்னாடி ஆ போட்டா என்ன வரும்? அநியாயம். நீதிக்கு முன்னாடி ஆ போட்டா என்ன வரும்? அநீதி. சுத்தத்துக்கு முன்னாடி ஆ போட்டா என்ன வரும்? அசுத்தம். யோகியனுக்கு முன்னாடி ஆ போட்டா என்ன வரும்? அயோக்கியன். இப்ப சொல்லுங்க, ஆ போட்டது வேணுமா, ஆ போடாதது வேணுமா, திமுக வேணுமா, அதிமுக வேணுமான்னு நீங்க முடிவு பண்ணுங்க மக்களே. அதே மாதிரி கலைஞரையா வந்து ஒரு காலேஜுக்கு சிறப்பு அழைப்பாளராக சென்றிருக்கிறார். அப்பொழுது வந்து கணிதத்துறை சார்ந்த பேராசிரியர்கள் எல்லாம் பேசினாங்களா, கலைஞரையா அவர்கள் தமிழை பற்றி நன்றாக பேசுவார் என்று நம்மளுக்கு எல்லாம் தெரிந்த ஒன்று. ஆனால் கணிதத்தை பற்றி என்ன பேச முடியும்? சரி, சற்றே சிந்தித்து பார்ப்போம்னு சொல்லிட்டு ஆழ்ந்து உட்கார்ந்துருக்காங்களாம். கலைஞரையா டப்பு டப்புன்னு வந்து அப்படி ஸ்டேஜில் ஏறி பேசினாராம், இருபது பதின இருபதையும் பதினெட்டையும் கூட்டினால் அது மனக்கணக்கு, இருபது பதினெட்டை கூட்டி சென்றால் அது காதல் கணக்கு. அடுக்கையிலே பாவையர்தம் கரிக்கோட்டால் கிழிப்பது தயிர் கணக்கு, பால் கணக்கு, மோர் கணக்கு, மந்தையிலே ஆட்டு கணக்கு, முந்தையிலே போடாதே ஓட்டு கணக்கு. இப்படி வாழ்க்கை கணக்கு போட கணக்கு பாடம் எடுத்து படிப்பீர் வணக்கம்னு சொன்னாங்களா. இன்னைக்கு மத்திய அரசு வந்து நம்ம கிட்ட இந்தி மொழின்னு சொல்லிட்டு ஒன்ன திணிக்க வர பாக்குறாங்க. அன்னைக்கே கலைஞரையா சொன்னாரு இந்தி மொழியை பத்தி, கோடு வளர் காடுதனில் ஓடி விளையாடுகின்ற பீடு மிகு மாநிலமும் பாடிமிசை ஜோடி குயில் தாளமிடு பாவமிடு காணமையில் புள்ளினமும் பட்டுக்கொடி கொற்றக்குடி சுற்றுச்சுழ வெற்றி திரு முத்துத்தமிழ் ஹத்துச்சுடர் பெற்றுக்கொட மானம் காக்க புறப்படுக மறவர் சேனை. இன்புற்றான் என் தமிழன் இங்கு வரை இந்திதனை எதிர்ப்பதற்கு துணிவே இன்றி செங்குத்து தூணை போல் நிற்கின்றானா?
அங்கத்து துடிப்பின்றி கிடக்கின்றானா? ஐயோ பாவம், அவனுக்கு சங்கத்தில் பாட்டெழுதி அரங்கேற்றுங்கள், சங்கத்தில் சிலை ஒன்றையும் அமைத்திடுங்கள் அன்னைக்கே பாடினவர் தான் நம்ம கலைஞரையா அவர்கள். இன்னைக்கு பதுங்கி இருந்த குள்ள நரி கூட்டம் எப்படா இந்த தமிழ்நாட்டை கவ்விட்டு போலாம்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நம்ம பயந்தவங்களாம் உண்மைக்கும் திறமைக்கும் மதிப்பு குடிக்கக்கூடிய கட்சி நம் திராவிட முன்னேற்ற கட்சி. மக்களே ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் கையெழுத்திட்டதுல இருந்து ஒரு படத்துல டைலாக் வரும், ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனது தானே. அது மாதிரி இந்த ஏழை மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு விதமான திட்டங்களை அள்ளும் பகலும் பாராமல் வாரி வாரி வழங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இது மட்டும் இல்லைங்க, கொரோனா காலகட்டத்துல எல்லாருமே உள்ள இருந்தாங்க. அவரு எல்லாருமே உள்ள இருந்தப்ப அவரு என் மக்கள் நோயால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப எதிர்கட்சியா தான் இருந்தோம், அப்ப ஆட்சியில கிடையாது. என் மக்கள் நோயால துன்பப்படுறாங்க, நான் மட்டும் எப்படி பாதுகாப்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம் தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் மட்டும்தான் பணியில இறங்கி செயல்பட்டாங்க தவிர மத்தவங்க பய பயந்து போய் பதுங்கி கிடந்து உள்ள கிடந்தாங்க மக்களே. இது மட்டும் இல்ல, ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க மக்களே. அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள் என்ன என்ன சொன்னாலும் கேட்டுக்கிருவாங்க, நம்ம என்ன வேணாலும் சொல்லி நம்ம ஓட்டை வாங்கிட்டு போயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நம்ம மண்ணின் பெருமையும் பண்பாட்டையும் அடைக்க நினைக்கிறாங்களே, அவங்க ஒரு உண்மையை மறந்துட்டாங்க. அவங்க அணைக்க நினைப்பது சாதாரண விளக்கிலிருந்து வரக்கூடிய ஒளி அல்ல, பெரிய சூரியன் என்பதை மறந்து விட்டார்கள். அது சுட்டு எரித்து விடுமே தவிர மக்களே, வாழ்வுக்கு சாதாரண மக்களுக்கு ஒளி கொடுத்து பிரகாசிக்கும் தவிர அவர்களைத்தான் சுட்டெரிக்கும். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இறுதியாக ஒன்றை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நம்ம ஸ்டாலின் சார் அவரு எத்தனையோ திட்டங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னுயிர் காப்போம் திட்டத்தின் மூலம் எத்தனை உயிர்களை பா பாதுகாத்திருக்காரு தெரியுமா? மாற்று திறனாளிகளுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அவங்கள பெரிய பதவியிலெல்லாம் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்ல, திருநங்கைகளுக்கு வந்து கல்வியும் கொடுத்து வேலை வாய்ப்பும் கொடுத்து இப்படி ஒவ்வொரு பாலினத்தவருக்கும் பார்த்து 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 செயல்படக்கூடிய கழகம்தான் நம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு ஏழை தாய்மகளுக்கு என்ன ஒரு பெரிய கனவாக இருந்துவிட போகிறது. நிம்மதியா வேலைக்கு போயிட்டு வந்து கை நீட்டி கால் நீட்டி படுக்க ஒரு வீடு இருந்தா போதும்னு நினைக்கிறவங்க மத்தியில கலைஞர் கனவு இல்லத்தை உருவாக்கி கொடுத்து நீங்களும் நிம்மதியா படுத்து தூங்குமான்னு உருவாக்கி கொடுத்தாரே, இதுதாங்க ஒண்ணுமில்ல. இலவச ஆட்டோவையும் கொடுத்து நீங்க ஓட்டிக்கங்க, சொந்தமான ஆட்டோ வச்சு ஓட்டிக்கங்கன்னு வட்டி கடனையும் தள்ளுபடி பண்ணி ஒரு லட்சத்துக்கு எந்த ஒரு வட்டியும் இல்லாம நீங்க முதல்ல மட்டும் கட்டினா போதும்னு எத்தனை திட்டங்களை அறிவிக்கிறாங்க. இத்தனை திட்டங்களையும் அறி என்னால் சொல்லிவிட இந்த குறைந்த கால கால நிமிடங்கள் போதுமா மக்களே? சொல்லுங்கள் பார்ப்போம். வாய்ப்பளித்தற்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலம் கொடுத்த கடமை வீரன் ஞானம் புகழும் கலைஞர் பேரன் திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் உறுதி. இளம் திராவிட.